அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கான இந்த ஒரு இந்த கண்டனம் வந்து யாருக்காக அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த நிகழ்வுக்கு எங்களை அழைச்சி வரவேற்று எங்களை கூப்பிட்டதுக்கு thirugnanam சாருக்கும் தம்பி அஷீஃபுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் ரொம்ப அந்த அதாவது சாதாரணமாக அந்த பத்திரிக்கையில் போய் ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க, ஒரு கேமராமேன் கூட இருக்கிற ஒரு அந்த கூட நிற்கிற ஒரு அசிஸ்டண்ட்டு எல்லாரையும் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு லோவர் ஸ்ட்ராட்டான அவங்க நினச்சிக்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான்லாம் 94ல் வேலைக்கு சேரும்போது அப்போது இந்த மாதிரி ஒரு சாமானியனாக இருந்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையில் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நபர் இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல எடிட்டராக இருக்காங்க, சீஃப் எடிட்டராக இருக்காங்க, மேனேஜிங் எடிட்டராக இருக்காங்க, வேறு லெவலில் இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பத்திரிகையாளன் என்றைக்குமே பத்திரிகையாளன் தான் கடைசி வரைக்கும். ஆனால் இந்த பதவி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது இதே பத்திரிகையாளரை நீங்கள் திரும்பி ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரியல அப்படின்னா, அதாவது அரசியலில் எப்பயுமே வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த அதாவது அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து இப்போ எனக்கு முன்னாடி பேச நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க ரொம்ப நெறியாளர் ரொம்ப ஊண்டிங் ஆனாங்கன்னு குணா சார்லாம் சொல்லும்போது சொன்னார். அது ஊண்டிங் ஆகணும்னு தான் சொல்கிறாரு. அப்போ தான் அவங்களால வந்து மறுபடியும் நம்மளை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க. அதை தவிர்க்கிறது. இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த இது மாதிரியான ஒரு குரங்கு மாதிரி தாவி குதிக்கிறது, குரங்கு மாதிரி தாவி குதி, நம்ம வந்து திடீர்னு இப்போ நம்ம பேசும்போதே முட்டாள் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரெடிட் இருக்குது, ஒவ்வொருத்தரும் we are respecting people, respecting each other. அது மட்டும் இல்லை, அவரை ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு மாநில தலைவராக நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் அவர் வந்து பத்திரிகையாளர்களை இன்னைக்கு அவங்க thirugnanam சார் சொன்னார், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ளே நம்ம அதிகம் போகலை. ஏன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கு அஃபினிட்டி இருக்கும், இல்லை கட்சி சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இன்னைக்கு இங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுக்கு ஒரே காரணம் பத்திரிகையாளர்கள் மீது இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்ற ஒரே காரணம் தான். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது இந்த லார்ட் கர்சன் வந்து 1905லேயே வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்றது ஒரு விஷயத்தை அப்போவே ஆரம்பிச்சிட்டார். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் சிலர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது இன்க்ளூடிங் அண்ணாமலை. ஸோ இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நம்ம வந்து பலிகடா ஆகாமல் அதை எப்படி ஒரு லாவகமாக வெளியில் அதுலேருந்து வர முடியுமோ அது மாதிரி வந்தால் மட்டும்தான் சில விஷயங்களை நம்மளால் அந்த சூழ்ச்சியிலேருந்து தவிர்க்க முடியும்.
பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்றது எல்லாரோட ஒரு முன்னேற்பாடு தான். இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இருந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம மூத்த முன்னோடிகள் எல்லாருமே அதை தான் முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்குள்ளே இல்லை அந்த இருக்கக்கூடிய அந்த பிரிவினையை ஒரு மாதிரி பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு தாக்குதலை அவங்க ஈடுபடுறது வந்து ஒரு வரம்பு மீறி பேசுறதுங்கிறது இனிமே நிறுத்திக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் சென்னை ப்ரெஸ் கிளப் உள்பட எல்லா மீடியா, அனைத்து பத்திரிகையாளர்கள் மன்றம் எல்லாரும் சேர்ந்து கூட்டமைப்பாக சேர்ந்து கூட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா இது வந்து ஒரு பிக் பாஸ் வீடு கிடையாது. நான் இன்னைக்கு ஒரு பேசிட்டு நாளைக்கு போய் சாரி கேட்குறேன், மன்னிச்சிருங்க பிரதர் சாரி அப்படின்றதெல்லாம் வேணாம். இனிமேல் இந்த சாரியே கேட்காதீங்க. சாரிக்கு அதுக்குண்டான மரியாதை போச்சு. நீங்கள் வந்து சாரியே கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இது வந்து ஒரு தடவை இல்லை, அசீப் சொல்லும் மாதிரி ஆரம்பத்திலேருந்தே ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயம் பேசுறது, அப்புறமா உடனே நாங்கள் வந்து எங்கள் ஊரில் பேசினோம், நாங்கள் எங்கள் ஊர்லேயும் தான் நிறைய பேசுவோம், திருநெல்வேலியில் பேசுகிற கதையெல்லாம் இங்கே வந்து பேசினோன்னா அது வந்து அந்தந்த சூழலுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை தான் பேசணும். அதனால் வந்து தேவையில்லாமல் பேசி இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி இவர் ஒரு சில விஷயங்களை சரியாக பண்ணலைன்னா கண்டிப்பாக அரசியலில் மட்டும் இல்லை காணாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி இவருக்கு இவர் வந்து அந்த அவங்களோட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இவரை ப்ராப்பராக ஒரு நெறிமுறைப்படுத்தணுன்றது மட்டும் இல்லை, இங்கே நமக்கு எனக்கு முன்னாடி பேசினவங்க மாதிரி கண்டிப்பாக இதை வந்து இதோட நிறுத்திக்காமல் வெறும் போராட்டம் இவங்க சும்மா பேசுவாங்க போயிடுவாங்க அப்படின்னு இல்லாமல் அடுத்த கட்டமாக இது மேலும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அது ஒரு கோர்ட்டில் கொண்டு போய் கண்டிப்பாக இதுக்கு எதிராக இனிமே இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு நம்ம கண்டிப்பாக முன்னெடுக்கணும். அதுக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் ஒன்று சேர்ந்து, ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பாக சேர்ந்து இதை ஃபைட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சில மாதங்களுக்கு முன்பாக திரு அண்ணாமலை அவர்களுடைய ஒரு சின்ன ஆடியோ. அண்ணா எனக்கு அர்ஜென்ட்டாக 2 திருக்குறள் வேணும்ண்ணா, ஞாபகம் இருக்கா? அந்த 2 திருக்குறள் இப்போ பார்சல் பண்ணலாம் அவருக்கு. ஒன்று, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எதை காக்காட்டையும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் வாயடக்கத்தை கற்றுக்கொள், பொது இடத்தில் என்ன பேசணுங்கிறத கற்றுக்கொள். இது அண்ணாமலைக்கு பார்சல் செய்யக்கூடிய முதல் திருக்குறள். ரெண்டாவது, தீயினார் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டபடு.
தீயினால் சூடு வச்சா கூட ஆறிடும், வடு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நாவினால் சுட்டா காலத்துக்கும் இருக்கும். இது வந்து அண்ணாமலை கற்றுக்கொள்ள வேண்டிய பாலபாடம். அவர் வந்து காவல்துறையில் வந்திருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். தமிழ்நாட்டின் அரிச்சுவடி நண்பர் பீர் முகமது சொன்னது போல தமிழ் மண் சமூக நீதி மண், தமிழ் இதழியலும் சமூக நீதி இதழியல். பெரியார் முதல் அண்ணா முதல் காமராஜர் எல்லாரும் பண்படுத்திய ஒரு அருமையான மண். ஜீவா போன்ற மகத்தான தலைவர்கள், அவங்களுக்கெல்லாம் சமூக நீதி, சமத்துவம், மனிதர்களிடத்தில் ஒரு நேயம், இதை தாண்டி என்ன இருக்கும்? எல்லாருமே அந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள். பட் இவர் வந்து ஒரு தவறான சிந்தனையின் பிரதிநிதி. அவர் வந்து ஒரு மனிதநேயமிக்க பத்திரிகையாளரிடம் கேவலமாக நடந்து கொள்வது முதல் முறை அல்ல, பல முறை நடந்திருக்கிறாரு. சுட்டி காட்டுறதா இருந்தால் உங்களுக்கு தெரியும், 100 ரூபா, 2 ரூபா, 200 ரூபா, 1000, 2000ன்னு ஒரு முறை ஏலம் விட்டார். அப்போவே கடும் கண்டனங்கள் வந்தது, அப்பவும் திருத்திக்கல. அடுத்து பத்திரிகையாளர்களை குரங்கு என்று கேவலமாக பேசினார். அப்போது எவ்வளோ பேர், அதாவது செய்தி சேகரிக்க செல்பவர்கள் ஒரு ஊடகத்தினுடைய பணியாளர்கள், அவர்கள் என்னை வேறு வழி இல்லாமல் இந்த அவமானங்களை சகித்து கொண்டு இருக்க வேண்டிய நிலை. இந்த சூழலை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் தாக்குதல். இப்போ அண்மையில் அவர் நடத்திய தாக்குதல் சத்தியமாக ஒரு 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 குறைந்தபட்ச நாகரிகம் இல்லாத ஒரு பேச்சு. அதுக்கு ஒரு என்னுடைய ஒரு பழைய கால நண்பர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அவர் வந்து கான்வெண்ட்டில் படிச்சிட்டாரு, என்ன மாதிரி கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சிருந்தா தெரியும். சரி, அந்த நண்பன்கிட்ட கேட்டால் தெரிஞ்சுக்கலாம்ல, இவ்வளோ கேவலமாக பேசிட்டோமேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கலாம்ல. அதையும் நியாயப்படுத்துகிறார்கள் சில நண்பர்கள். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இது வந்து எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா இதை எதிர்த்து கேட்கலன்னா என்ன ஆகும்? இன்றைக்கு பார்த்துக்கலாம் எல்லாரும். நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏ ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவ்வளவு கேவலமாக கொலை மிரட்டல். திருப்பூரில் ஒரு நம்முடைய ஒரு தோழரை 28 வெட்டி வெட்டியிருக்கிறாங்க. நியூஸ் 7 தியாகச்சம்பல்கிட்ட காலைல பேசினேன். கரெக்டாக நரம்புகள் இருக்கிற இடமா பார்த்து வெட்டியிருக்கிறான். இதெல்லாம் என்ன காரணம்? ஒற்றுமை இல்லை, ஊடகவியலாளர்களும் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமையை சாதிக்க வேண்டிய ஒரு அமைப்பு சீரழிந்து கிடக்குது. நான் இதை சொல்கிறேன்னு சிலர் வருத்தப்பட வேணாம். இந்த கூட்டமே அங்கே நடந்திருக்கணும், சரியா? இங்கே நடத்துகிறோன்னு சொன்னால் நம்முடைய சில இயலாமை, இந்த இயலாமைக்கு இப்பொழுதாவது ஒரு மாற்று கொண்டு வரணும். இந்த கூட்டம் ஒரு தொடக்க முனையாக இருக்கணும். பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை யாராவது அசிங்கப்படுத்தினால், அது எந்த கட்சி வேணாலும் இருக்கலாங்க, பேசக்கூடாது, சரியா? Let it be taken as final word. எந்த கட்சிக்காரரும் அதை தாண்டி எந்த பிரபலமும் ஊடகவியலாளரை, அதுவும் மைக்கு போடுறவங்கெல்லாம் சாதாரண நண்பர்கள் என வயிற்றுப்பிழைப்புக்காக சிரமங்களை தாண்டி இருக்கக்கூடியவங்க அவங்கெல்லாம். அண்ணாமலை உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஏற்கனவே சில கேள்விகள் கேட்டதுக்காக அந்த சேனல் ஹெட்டுகிட்ட சொல்லி ஓனர்கிட்ட சொல்லி வேலையை விட்டு தூக்குனதெல்லாம் நடந்தது. இனியும் அதை அனுமதிக்க வேண்டாம். ஒன்றுபட்டு இருந்தால் அது சாத்தியமே. இன்னும் சில சின்ன தகவல் மட்டும் சொல்கிறேன்.
இன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள். அதில் லேயர்ஸ், ஒரு ஆனியனை லேயர்ஸ் உரிக்க உரிக்க அதில் ஃபஸ்ட் லேயர்ஸ் இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே திமுக ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து திமுகவை இன்றைக்கு ஏன் ஆதரிக்கிறோம்? நாட்டையே அச்சுறுத்துகிற ஒரு பாசிச பாம்பு, ஒரு சுனாமி மாதிரி வந்துட்டுருக்கு. இதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே அமைப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அதனால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். இதை மறைத்து விட்டு இவங்கெல்லாம் திமுகன்னு ஒரு முத்திரை குத்தி அண்ணாமலையும் சரி அவருடைய புரோக்கர்களும் சரி அப்படி ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த லேயருங்கிற அந்த அந்த கதையை இன்னையோடு அவர் நிறுத்திடணும். ஏன்னா நம்முடைய லேயர், இங்கே இருக்கக்கூடிய எல்லாருடைய லேயர் ஒன்றுன்னா பிரித்து பாருங்கள், கடைசியில் என்ன இருக்கும்? மனிதநேயம் இருக்கும், சமத்துவம் இருக்கும், சமூக நீதி இருக்கும், ஆண் பெண் சமத்துவம் இருக்கும். இதுதான் நம்ம எல்லாருடைய லேயர்ஸை உரிச்சிங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய சித்தாந்தம். இதுக்காக உயிரை கூட கொடுப்போம், ஏன்னா விலை போகிற ஆட்கள் அல்ல. அதே நேரத்தில் அந்த லேயர், அவனுடைய லேயரை பிரிங்க, நம்முடைய லேயர் பிரித்து கடைசியில் போகும்போது அங்கே பெரியார் உட்காந்துருப்பார், மார்க்ஸ் உட்காந்துருப்பார், அம்பேத்கர் உட்காந்துருப்பார். அந்த லேயரை பிரித்து பிரித்து உள்ளே போங்க, கடைசி யார் உட்காந்துருப்பா? கோட்ஸே உட்காந்துருப்பார். அந்த கோட்ஸேக்கு கோயில் கட்டணும்னு இன்னைக்கு பிரச்சாரம் நடக்குது. எவ்வளவு ஒரு கேவலமான பிறவி. ஸோ அந்த லேயர் உரிப்பை இன்றைக்கு எல்லாரும் பிரபலமாக்குங்க. எல்லா ஊடகங்களையும் நீங்கள் பேசும்போது லேயர் லேயர்னு இருந்தால் பேசினார்னா ஆமாடா, ஏன்னா எங்களுடைய லேயர் உரிச்சிங்கன்னா கடைசியாக சமத்துவம் சமூக நீதி இருக்குது. உன்னுடைய லேயர் உரிச்சா கடைசியாக அங்கே கோட்ஸே உட்காந்துருக்கிறான், ஏன்னா மதவெறி இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ராமர் கோயிலை தொடர்ந்து வட இந்தியா முழுக்க பல இடங்களில் கலவரங்கள், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் ட்விட்டர்லேயே உலவிட்டு இருக்குது. இஸ்லாமிய பகுதிகள், தாழ்த்தப்பட்டோர் பகுதிகள் எல்லாத்துலேயும் புகுந்து அடிக்கிறாங்க வெறியூட்டப்பட்ட சக்திகள். இதைத்தான் இந்த லேயர் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த லேயரை தூக்கி போடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். இன்னும் கடைசியாக நான் சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை, இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம், பல்வேறு ஊடகங்களிலிருந்து பல்வேறு கருத்துக்கள் கொண்ட நண்பர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. ஒரே விஷயம், இந்த ஒற்றுமையை கட்டி காப்போம். சரியா? கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக உறுப்பினர்களை சேர்க்காம, தேர்தல் நடத்தாமல் தாய் அமைப்பான சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சீரழிக்கப்பட்டிருக்கு. ஒரு ப்ரைவேட் பாடி மாதிரி. அது வந்து கவர்மெண்ட் கொடுத்த இடம், பிடபிள்யூடி கொடுத்த இடம், கலைஞருடைய பீரியடில் தரப்பட்ட இடம். ஆக்கப்பூர்வ காரியங்களுக்காக அது நடந்துருக்கணும். சொல்லப்போனால் பத்திரிகையாளர்களை ஊக்குவிக்கிற, இளம் பத்திரிகையாளர்கள் தட்டி கொடுக்குற, நல்வழி காட்ட வேண்டிய அமைப்பாக அது இருக்கணும். பட் வந்து ஒரு இடி ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்தும் போது உன்னுடைய ப்ரெஸ் மீட் இங்கே நடத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான அமைப்பாக அது செதஞ்சு போயிருக்கு. அதுக்கு முடிவு கட்டணும். பத்திரிகையாளர்களை யாராக இருந்தாலும் சரி, குறை சொன்னால், தாக்கினால் வெகுண்டு எழுந்து ஒன்றுபட்டு நின்று சாதிக்கணும். அந்த ஒற்றுமையை சாதித்துள்ள இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிற அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.